நாட்டுக்கு சேவை செய்ய அகலிய கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தவங்க ஒழுங்கா நடிக்கவில்லை என்ன அமௌண்ட் நாங்க வாங்க முடியாது.
பாப்பா பாப்பா. ஆஹா
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இந்த கலையை நம்பி பாட்டு பாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனே. என்ன பாடுன்னு யாருக்குமே புரியக்கூடாது. 21 வருஷமா புரியல, இன்னமா புரிய போகுது. அருமையான கூட்டம். புரோக்கள் புரோ அந்த நிக்கிற ஆளு வரும் உள்ள வர்றீங்களா? கப்ளிங் வாங்கி தரேன். செவந்துக்கிட்டே படுப்பேன். எங்கிட்ட உட்காருங்க. இந்த பக்கம்லாம் வேற ஆள் இடமா உட்காரலாம் ப்ரோ, உட்காருங்க ப்ரோ. மதுரை கடை சந்தனமா
மதுரை கடை சந்தனமா
பொல்லாத பாண்டி மணி உனக்கு மானா மதுரை சேவ கட்டா
பொல்லாத பாண்டி முனி உனக்கு மானா மதுரை சேவை கட்டா
மலைக்கு நல்ல மகளிங்க.
மலைக்கு நல்ல
அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு.
குளிருதுடா.
பம்பா அடமாயிட்டு கண்டால் மணி ஓடி போயிடுவாங்க. என்னடா வர பாட்டு என்ன வரேன்னா அதை பாடுங்க மிஸ்டர். அகண்ட மடுவு
நீ ஒரு ராகத்துல பாடுற, நான் ஒரு ராகத்துல பாடுறேன்.
இவன் வேற முக்களிக்கிற மாதிரி. மலைக்கு நல்ல
மலை
மகளிங்க.
மகாலிங்கம் கம் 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 அப்பா அப்பா அப்பா.
ஒன்னாவது வாய்ப்பாடு ஒன்னே பன்னெண்டாவது வாய்ப்பாடு முடிச்சு விட்டியான் பாரு. மாமதுரை சொக்கலிங்க
மாமதுரை சொக்கலிங்கம் தானா முளைச்சலிங்கம்
தானா முளத்தலிங்க அவன் தனுஷ்கோடி ராமலிங்க.
தனுஷ்கோடி சுந்தரலிங்கம்.
சரி, பூவலிங்க ராமலிங்க தர்மலிங்க எந்த லிங்கம் வேணா சொல்லலாம். உனக்கு காசு கொடுத்தா தான்டா வெண்ணமேனே. குடரம்ப குடரம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க அமராம அமரா.
கூட்டமா குடியிருக்கிற ராசாராணி ஆட்டம் பார்த்து
கூட்டரம்ப தர்காவுடி கிராமத்துல கூட்டரம்ப கூடிருச்சு ராசாக்கா.
கூட்டம் கூடிருச்சு ஏ ராசாக்கே.
அது வந்து கூடிருச்சா நன்னானே. ஏன்டா ஓடுறிய?
அது வந்து கூடிருச்சா நானே
அது வந்து கூடிருச்சா நன்னானே. அந்த அடர்ந்த கூட்டத்தில நன நன்னானே.
அது எந்த கூட்டத்தில் நானே எல்லோ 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 எல்லோ.
பாடி எதிரும் மச்சான் பந்தபதம் தேடிடுவோம். சரக சரக சரக
பாடி மகிழ்வா மச்சான், வந்த வசம் தேடிடுவோம்.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், அந்த பதம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் என் மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி விளையாடுவோம் என் மாமா. இந்த உடனே குட்டாத்திர ஏழரை போய்
எல்லோ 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 எல்லம்மா எல்லோ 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 எல்லம்மா எல்லோ.
ஊரு திரண்டிருச்சு உள்ள தர்காகுடி கிராமம் தாய் உள்ளையா சாமி கும்பிடு.
ஊரு திரண்டிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு இப்ப தர்காகுடி கிராமம் ஒத்துமையாயிருச்சு.
ஒத்துமைவாயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ அங்கிள் என் மாமா.
நாடு திரண்டிருச்சு. ஏ uncle uncle uncle.
Yellow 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 மாமா எல்லோ.
எல்லோ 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 எல்லமோ எல்லோ.
வாடை அடிக்குதடி உள்ள படகாத்து வீசுதடியே.
எந்த சாரு வாடை அடிக்குதடி,
மழை காத்துடா
வடகாத்து விசுதடி, வடகாத்து விசுதடி.
வாடை அடிக்குதடி உள்ள படகாத்து வீசுதடி. இந்த தர்கா குடியில மழை வர பாக்குதடி.
அது நான் இருக்கிற வரைக்கும் வராதடி எப்படிமா.
எல்லோ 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 மாமா எல்லோ.
ஓ
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழமை வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய.
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதிக்கிழவை வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஊட்டி.
சாரட்டு வண்டி ஓட்டி நம்ம புள்ள மாட்டை சேர்த்து பூட்டிய.
சாரட்டு வண்டி ஓட்டி புள்ள மாட்ட ரெண்டு ஊட்டி.
சாயங்காலம் போற வண்டிய என்
சாயங்காலம் போல வண்டி என் மாமா.
சாயங்காலம் போற வண்டி என் மாமா 18 படிவாசலுக்கு எல்லோ மாமா
ஏலோ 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 ஏலோ.
எல்லோ மாமா. ஐயா பொன்னாடை ஓத்தணுமா ஐயா? போட்டு விட்டு போனீங்கன்னா நீங்கள் போய் படுக்கலாம், சாப்பிடலாம், உறங்கலாம். வயசு பொன்னாடை வாங்கிட்டீங்களா இல்லையா? எனக்கே கிடைக்கல ப்ரோ, ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ. கோயிலில் இருக்கு. நன்றி. கோயில் துண்டை கொண்டு வந்து போடுங்க. பேர் அன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான மழை வெயில் குளிர் என்று வாராமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கலைகளையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிர் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் MKR பணிவான இரவு வணக்கம். தர்காகுடி கிராமத்தாலும் நாடகம் போட்டால் உள்ளூர் ஆளுகளே கிடையாது. இப்போ ஒரு சோதனை பண்ணுவோமா? வெளியூர் ஆளுகள்லாம் கை தூக்குங்க, வாங்க அப்படியே போய் ஆற்றுக்குள்ள போய் நாடகம் போடுவோம். இது பூராமே நான் சம்பாரித்த ஒரே சொத்துனா எங்கள் அண்ணன் தம்பி பாசத்தை தான். உள்ளூர் ஆளுகளே இல்லையே, எதுக்கு நாடகம்? இதுதான் பெரிய விஷயம். தர்காகுடி கிராமத்தார்கள் நாடகம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் வெளியூர்லேருந்து நாங்களும் கலந்துக்கணும்னு வந்தாங்க பாரு, இதாயா பெரிய விஷயம். இது இந்த மண்ணுக்கு கிடைச்ச ஒரு பெருமையை நினைக்கிறேன் ஐயா. ரெண்டு நாடகத்துக்கு ரேட்டு தான் குறைச்சி பேசிவிட்டிய. நீ சேர்த்து கொடுத்தா நல்லது, இல்லைன்னா நான் பயங்கர கோடாங்கி. அப்புறம் யாருக்காவது விபூதி அள்ளி போடுவேன், ஓதம் 12 டன் ஆகி போவோம். ஒலி ஒலி உண்மையிலேயே சூப்பர். தெய்வம் தெய்வம் இருப்பது கோயிலில் கிடையாது. இந்த மாதிரி கலைப்பணிகளையும் எங்களை காப்பாற்றுறது இந்த தெய்வம். மைக் செட்டு கருங்காலக்குடி வாழ்த்துக்கள் ப்ரோ. நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். ஒரு ரெட்டை பிள்ளையா பிறக்கணும். இன்னும் ரெண்டு கப்பலிங்க சேர்த்து விடுறேன். அது சீமக்கல்லை வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் 100 ரூபா நகட்ட மாட்டியே, நீ பொழைச்சிக்கிடுவ. நீ வாழன்னு நான் தெருவில் தெரியும்.
அண்ணே அந்த கப்பலிங்க அங்கிருந்து இருக்கு.
இங்கே வர, இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்போ அப்போ அதை எடுங்கப்போ. இந்த ஐயா எந்த ஊர் வருது? என்னை உள்ளே வந்து சித்திரவப்படுத்துற நோனி மேனை கொண்டே ஒழுங்கான போட்டு என்னை பாடா படுத்துற, கொண்டாட்டியை படுத்துற மாதிரி. அருமையான நாடகம். இன்னைக்கு வள்ளி திருமணம், நாளைக்கு ஹரிச்சந்திரா. நான் தான் வர்றேன், நீ வராத. நீ எல்லாம் போய் படு. தண்ணிலாம் அடிக்காதனே, தண்ணி அடிக்காத. கஞ்சா இல்லை, கஞ்சா அடிச்சுன்னா நல்லா இதாயிரும், ஓஸ் லென்த் ஆயிரும். அதோட மசையை கொண்டு யாரு சொல்லி யார் திருந்த போறா? குடியாரனை பார்த்து திருந்தனாத்தான் குடியை நிப்பாட்ட முடியும். நம்ம எத்தனை விபூதி எத்தனை கயிறள்ளி கட்டு அவன் நோக்கத்தையும் போவேன். குடிக்காதுன்னா என்ன சொல்ற, அப்படித்தான் குடிப்பேன், வா தூக்கத்தை பாஞ்சு வைப்போம். அதனால எந்த ஒரு பழக்கத்தையும் பழகுவது இயல்பு, இசை, நாடகம், அதான் உண்மை. நாடக உலகத்திலே இந்த 4 பேர் இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வெளியே வர முடியாது. ஏன்னா மணிகண்டனே எனக்கு டோல் கட்டு மாதிரி கம்பியை தூக்கி விட்டா வண்டி வரும். உடம்ப குறை, அவன் யாரா பின்னாடி உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்போ டிரைவர்ல உங்க ரசிகர்னு
டிரைவர் என்ன மயத்துக்கு வந்து உட்காருறேன். காலையில் போய் தூக்க வச்சுல தர ராமேஸ்வரம் கொண்டு வராமடா. ஏன் டிரைவர் பரவாயில்ல, ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன். எந்த பிச்சைக்காடா பார்த்தாலும் 5 சாலை அடிச்சுதான் ஏறுவேன். நேரம் சட்டி கலப்பை மாட்டி உழுதான உழுவான்ட்டான். அவனை வாட்ச் பண்ணுறதுக்கே ஒரு ஆள் போடணும். வாங்க போ, வாங்க போ.
இங்கே பப்புனாக நடிக்கும் அருமை அண்ணன் MKRராதாகிருஷ்ணண் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
அம்பலகாரர் அவர்கள்.